வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து இமோஷன்ஸை பற்றி பேசலான்னு நினச்சேன். இமோஷன்ஸுங்கிறது உங்கள் ஃபீலிங்ஸ், கோபம், வருத்தம், இது எல்லாமே ஹாப்பினஸ், எக்ஸிலரன்ஸ், அப்படியே ரொம்ப சந்தோஷத்தில் மெய் மறந்து போகிறது, இதெல்லாம் உங்கள் இமோஷன்ஸ். உங்கள் வாழ்க்கையில் இமோஷன்ஸுங்கிறது ரொம்ப important, both good and bad. அதாவது நல்ல இமோஷன்ஸும் சரி, பேட் இமோஷன்ஸும் சரி. இமோஷன்ஸுங்கிறது உங்கள் டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸை கம்ப்ளீட்டாக அஃபெக்ட் பண்ணக்கூடும். பட் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் இமோஷன்ஸை டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸில் வரவிடக்கூடாது. ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு ரூல் வந்து ஸ்டில்னஸ். மைண்டை எவ்வளோ ஸ்டில்லாக வைக்க முடியுமோ அவ்வளோ ஸ்டில்லாக வைக்கணும். ஏன்னா முப்பத்தாறு முப்பத்தேழு வயசில் இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இப்போ நான் எவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. அஃப்கோர்ஸ் என் தம்பி, என் சிஸ்டர், என் என் ஒய்ஃப் எல்லாருக்கும் தெரியும் நான் எவ்வளோ தூரம் நகர்ந்திருக்கேன் இந்த ப்ராசஸில். அண்ட் டு அன் எக்ஸ்டென்ட் என் நீஸுக்கு தெரியும், சாஸ்வத்துக்கு கூட அவ்வளோ தூரம் தெரியாது. பட் இது ஒரு conscious decision to move away from where I was. And one of the biggest reasons என்னோடய வாழ்க்கையில் இவ்வளோ தூரம் நான் வந்ததுக்கு காரணமே என்னோடய இமோஷன்ஸை நான் மாஸ்டர் பண்ணது. இமோஷன்ஸை மாஸ்டர் பண்ணுங்கிறது வாழ்க்கையில் பெரும் தோல்விக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. அந்த தோல்விங்கிறது தான் ஒரு ஸ்பர் பண்ணி இமோஷனில் கண்ட்ரோலில் கொண்டு வந்தது. எனக்கு இருந்த இமோஷனல் பற்றி அடுத்தது பேசுகிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஸ்டில்னஸ் ஆஃப் மைண்ட் வேணும். மைண்டு காமாக இருக்கணும், ரொம்ப காமாக இருக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு திங் நீங்கள் பண்ணுறது வந்து கார்த்தால எழுந்து ஒரு மணி நேரத்துக்கு உங்கள் ஃபோனை நீங்கள் தொடவே கூடாது. இது இப்போ நான் ஒரு ரொட்டீனில் கொண்டு வந்திருக்கிறேன். முன்னெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, even two years back, one year back, middle of the night கூட ஃபோனில் என்ன இருக்குதுன்னு பார்ப்பேன். உலகம் என்ன என்ன பண்ணிகிட்டு இருக்குங்கிறத பார்த்துட்டு இருப்பேன். இப்போ அது மெதுவாக with great difficulty wean out ஆகிட்டேன். கார்த்தால் எழுந்த உடனே எக்ஸசைஸுக்கு போயிட்டு எக்ஸசைஸ் முடித்து வந்தப்புறம்தான், ரெண்டு ஒரு பத்து நிமிஷம் ஆஸ்வாசப்படுத்தினப்புறம்தான் நான் வந்து ஃபோனையே தொடுவேன். ஸோ கார்த்தால் அஞ்சே முக்காலுக்கு எழுந்தேன்னா, அஞ்சரைக்கு எழுந்தேன்னா ஏழே காலுக்கு தான் முதல்ல ஃபோனை தொடுறது. ரெண்டாவது ரூல், என் இமெயிலை நான் பார்க்கவே மாட்டேன். ஏன்னா இமெயிலில் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களோட டைமை, உங்களோட டேயை வேறு யாரோ பிளான் பண்ணுற மாதிரி ஆகிடும். பட் இது luxury of being in the top of the organisation அது, so that I don't have to see emails. மற்றவங்களாம் அவங்களோட ரொட்டீன் டே டு டே ஒர்க்கில் இமெயில் பார்த்தே ஆகணும், இமெயிலுக்கு பதில் சொல்லி ஆகணும். இமெயிலில் இப்போ மற்றவங்களுக்கு நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரியும் இருக்கும், இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்குற மாதிரியும் இருக்கும். பட் எந்த ஒரு நொமேடிக் இண்டிவிஜுவல் லைஃபுங்கிறதுனால நான் இமெயிலில் வச்சு பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. அஃப்கோர்ஸ் இமெயிலுக்கு பதிலாக வாட்ஸ்அப் பார்க்கணும். ஸோ வாட்ஸ்அப்பை one and half hours ninety minutes பார்ப்பேன். First time I see the வாட்ஸ்அப்புங்கிறது வந்து ஒரு ஏழரை மணிக்கு தான் நான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் எவ்ரி ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸுக்கு ஒரு வாட்டி வாட்ஸ்அப் பார்ப்பேன். நார்மலி இந்த குரூப் வாட்ஸ்அப்பை பார்க்கவே மாட்டேன், அதெல்லாம் ஸ்கிப் ஆகிடும். எனக்கு வேணுங்கிறது ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட இருந்து இருக்கிற வாட்ஸ்அப் தான் நான் பார்ப்பேன். அந்த அண்ட் கப்புள் ஆஃப் ரிப்போர்ட்ஸ் மட்டும் வாட்ஸ்அப்பில் பார்ப்பேன். மற்றபடி நான் பார்க்குறதே கிடையாது. இது ஏன்னா உங்களோட sense of anger, sense of fear, sense of frustration, இதை கோபம், பயம் அண்ட் வெறுப்புங்கிறது இதுலேருந்து எக்ஸ்டர்னல் கான்டாக்ட்லேருந்து தான் வரும். அந்த எக்ஸ்டர்னல் கான்டாக்ட் கம்ப்ளீட்டாக மினிமைஸ் பண்ணிட்டீங்கன்னா இமோஷன் உங்களை அஃபெக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் ஒன்றும் கம்மியாயிடும். இந்த ஸ்டில்னஸ் ஆஃப் மைண்ட் அண்ட் இமோஷனை கண்ட்ரோல் பண்ணாதான் நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாகவே முடியும். இல்லைன்னா உங்களால் லைஃப்பில் ரெண்டு ஸ்டெப்பு எடுத்து வைக்கவே முடியாது. ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டு இதை கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். இந்த இமோஷன்ஸ் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா ரியாலிட்டியை உங்களை டிஸ்டார்ட் பண்ணிடும். ஸோ இப்போ எனக்கு கோபமாக இருக்குன்னா மற்றவன் என் ஒய்ஃப் சொல்கிறதோ இல்லை என் பிரதர் சொல்கிறதோ இல்லை என்னோடய கொலீக் சொல்கிறதோ எல்லாமே தப்பாக தான் தோணும். எனக்கு கன்ஸ்ட்ரக்டிவாக கிரிட்டிசைஸ் பண்ணுறச்ச கூட என்ன தோணும்னா அவன் ஏதோ சதி பண்ணிகிட்ருக்கான், அந்த சதியில் நம்மளை வந்து திட்டுறான் அப்படின்னு தோணும். வேற என்னோட ரேஷ்னல் ஹியூமன் இருந்ததுன்னா அவன் என்னை திட்டலை, என் நலத்துக்கு தான் சொல்கிறாங்கிறது எனக்கு புரியும். So that you can accept con constructive criticism. ஃபியர்லேயே இருந்தீங்கன்னா யார் என்ன பண்ணாலும் உங்களை அட்டாக் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணும். அதனால் fear and negativity and anger கம்ப்ளீட்டாக விடணும். அதே சமயத்தில் ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தீங்கன்னா, ரொம்ப ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, எந்த பாலை நீங்கள் விடணுமோ அந்த பாலை டெஃபினட்டாக அடிப்பீங்க, எதை விடணுமோ அதை அடிச்சிருவீங்க. சம்டைம்ஸ் நீங்கள் பண்ணக்கூடாததை பண்ணி தொலைச்சிருவீங்க. That will put a lot of pressure on you. அதை நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண கற்றுக்கணும். தேவையில்லாததை செஞ்சீங்கன்னா தென் நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஸோ எனக்கு இருந்த பெரிய ப்ராப்ளம் கோபம். இதில் கீதையில் ரெண்டாவது சாப்டரில் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார் கிருஷ்ணன், கோபத்தினால என்ன நடக்கும். கோபத்தினால உங்களுக்கு டில்யூஷன் வரும். எது ரைட்டு எது தப்புன்னு உங்களால் டிசைட் பண்ண முடியாது. ஒன்ஸ் உங்களால் என்ன தப்பு என்ன ரைட்டுன்னு டிசைட் பண்ண முடியலன்னா டெஃபினட்டாக நீங்கள் தப்பான முடிவு தான் எடுப்பீங்க. அது மாதிரி தப்பான முடிவு எடுத்தீங்கன்னா ஷுவராக டிஸ்ட்ரக்ஷனுக்கு போயிடுவீங்க. அதனால் கோபத்தை கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணணும். இன்ஃபேக்ட் அவர் என்ன சொல்லுவார்னா, ஒரு ஆமை வந்து எப்படி ஷெல்லுக்குள்ளே அதோட கை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஷெல்லுக்குள்ளே அது ஒளிஞ்சுக்குதோ, அதே மாதிரி உங்களோட ஃபீலிங்ஸை ஒரு ஷெல்குள்ளே போய் இமோஷன்ஸை உங்களை அஃபெக்டே பண்ணாத மாதிரி இருக்கணும். இது கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் ட்ரெயின் பண்ணிகிட்டே இருந்தால் தான் முடியும். அதுவும் கான்ஷியஸாக ட்ரெயின் பண்ணிகிட்டே தான் இருக்க முடியும். மற்றவங்க இரிட்டேட் பண்ணுறச்ச இரிட்டேட்டே ஆகக்கூடாது. இரிட்டேட் ஆனீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். ரீசெண்டாக என்ன வந்து நான் லக்கிலி சோஷியல் மீடியாவில் ரொம்ப இருக்கிறதில்ல, நான் பேசிட்டு போயிடுவேன். ட்விட்டரில் ஏதாவது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் நான் போடுறத போட்டுட்டு போயிடுவேன். நார்மலாக என் டீம் பார்த்து கமெண்ட்டுக்கு சொன்னால் தான் நான் ரெஸ்பாண்டே பண்ணுவேன். இல்லாட்டா நார்மலாக ரெஸ்பாண்டே பண்ண மாட்டேன். ஏன்னா சோஷியல் மீடியாவில் டாக்ஸிக்காக இருக்கும். ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஒரு ஃபெலோ இன்ஃப்ளூயன்சர் வந்து ரீசெண்டாக ரொம்ப நாளாக என்னை டார்கெட் பண்ணணும்னு நினச்சவர் ஒருத்தர் வந்து ரீசெண்டாக நாட்கோங்கிற கம்பெனியை வச்சு என்னை டார்கெட் பண்ணார். இதில் என்ன பியூட்டினா, நாட்கோ வந்து ஹைலி வாலட்டைல்னு எனக்கு தெரியும். இது பல தடவை நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு ஒரு நன்னா போகும், அதுக்கப்புறம் பயங்கரமாக இறங்கும், அப்புறம் திரும்பி ஏறும். ஆனால் இந்த ஏற்றம் இறக்கம்ங்கிறது ஒரு பிளாட்டும் இப்படி மேலே போகும். இது அந்த ஓனரும் டினை பண்ணது கிடையாது, நானும் டினை பண்ணதே கிடையாது. அந்த ஓனர் இடத்த இடத்துலலாம் சொல்லியிருக்கிறாரு, நானும் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறேன். அட்லீஸ்ட்டு இந்த மூணு வருஷம் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது வாட்டி சொல்லியிருப்பேன் அவங்க பிஸ்னஸ் மாடல் என்ன, ஹை ரிஸ்க் மாடல் அப்படின்னு. ஆனால் மக்கள் எப்படின்னா, ஒரு ஸ்டாக் ஏறுறதுன்னா அதை அந்த மற்ற வார்னிங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நம்ம ரொம்ப ஏர்லியாக உள்ளே பூரணும், ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டுன்னு போகும். அது ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறுவா வரைக்கும் போச்சு. இனிஷியலி அது கன்சிடர் பண்ணது ஐநூறுரூவாய்க்கு. அதுக்கப்புறமும் ஆயிரத்தி அறநூறு it was very cheap. அங்கேருந்து சறுக்கிட்டு சறுக்கும் அப்படிங்கிறத இதே ப்ராடக்டை வச்சு இது என்ன ப்ராடக்ட்னால சறுக்கும் அப்படிங்கிறத ஒன்றரை வருஷமாக நான் என் வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கேன், ப்ராடக்ட் நேமோட. ஆனால் ஏதோ நான் சொல்லாத மாதிரியும், அந்த கம்பெனி என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாத மாதிரியும், ஓனரை பற்றி எனக்கு தெரியாமையே நான் பேசுகிற மாதிரியும், அந்த கம்பெனியை நான் ஃபாலோ பண்ணாத மாதிரியும் பேசினேன். நார்மல் இமோஷன் இருந்தால் கோபம் தான் வந்துடும். இந்த கோபம் வந்ததுன்னா நம்மளே தப்பாக முடிவு எடுத்துருவோம், அதே கம்பெனிலே தப்பாக முடிவு எடுத்துருவோம். ஸோ என்ன கிரேவ் ப்ரொவொகேஷன் இருந்தாலும் கோபம் வந்து யூஸே கிடையாது. உங்களை வந்து ப்ரொவோக் பண்ணி நீங்கள் தப்பாக பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த உங்களை ரைலப் பண்ணுறது. ரைலப்னா வெறுப்பேற்றுறது. அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கிறத வச்சு தான் சக்ஸஸாக ஃபெயிலியரான்னு உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.